Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டையை வச்சு ஒரு ரெசிபி தான். நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். ஆம்லேட், அதாவது ஆம்லேட் எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெசிபி தான். என்ன ஆம்லேட்டை போய் பெருசாக செய்ய போகிறான்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் வித்தியாசமான ஆம்லேட்டு, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நான் 2 முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது முருங்கைக்கீரை வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா வேறு எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை கீரையே இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம். இது கூட வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இது கூட நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் முதல்ல சேர்த்துக்குங்க. இதுக்கு கூட இந்த முருங்கைக்கீரை, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டு திக்காக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. திக்காக மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்து நம்ம கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்க போகிறேன். 2 முட்டையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இதை நல்லா வந்து பீட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கலந்துகிட்டே இருக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு குட்டி பேன், நீங்கள் சும்மா நம்ம ஆம்லேட் போடுற மாதிரி தவால கூட போட்டுக்கலாம். நான் என்கிட்ட இந்த மாதிரி இருக்குது, அதனால் நான் இந்த மாதிரி ஒரு குட்டி பேனில் குட்டி குட்டியாக ஆம்லேட் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கரெக்டாக இந்த பதத்தில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை எடுத்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். ஒரு ஒரு இதுலேயும் இதை வந்து ஊற்றிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி இருந்தால் கூட எடுத்து ஊற்றிக்கலாம் நீங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் ஸ்லோலியே வச்சு செவுக்க வைங்க, அப்போ தான் நமக்கு நல்லா செவந்து கிடைக்கும். இந்த ரவுண்ட்ஸுக்கு கரெக்டாக வந்து பரப்பி விட்டுருங்க இப்படி. இப்போ சூப்பரான நம்மளோட ஆம்லேட் வந்து கடலை மாவு முட்டை ஆம்லேட் ரெடி ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுட்டு கொடுத்தா பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.